நெற்றி பொட்டில் அடித்தது போன்று sridharvembu கேட்ட கேள்வி, முதல்வர் ஸ்டாலின் கடும் ஷாக். கள்ளக்குறிச்சி சம்பவம் நாட்டையே உலுக்கியுள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். தமிழகத்தை ஆளும் விடியா திமுக அரசின் அலட்சியம், காவல்துறையின் கையாலாகாத தனம், அதிகாரிகளை பணி செய்ய விடாமல் கையை கட்ட வைத்த திமுகவின் முக்கிய புள்ளிகள், கள்ளச்சாராயத்தை தடுக்க வேண்டிய ஆட்சியர் முதல் அதிகாரிகள் வரை அரசிற்கு ஆதரவாக செயல்பட்டதாலேயே கள்ளக்குறிச்சியில் இந்த துயர சம்பவம் அரங்கேறியுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இப்படி ஒருவர் மீது ஒருவர் பழியை போட்டு தப்பித்துக் கொள்ளும் வகையில் தமிழக அரசு ஆடும் நாடகம் தற்போது வெட்ட வெளிச்சமாகி இருக்கிறது. ஏற்கனவே மரக்காணம் சம்பவம் நடந்து ஒரு ஆண்டுகள் கூட முடியவில்லை. அப்போதே தமிழக அரசின் இந்த விவகாரத்தில் தீவிரம் காட்டியிருந்தால் மேலும் ஒரு சம்பவம் நிகழ்ந்திருக்காது. முழுக்க முழுக்க விளம்பர திமுக அரசுதான் இதற்கு காரணம் என தற்போது மக்கள் புரிந்து கொண்டு விட்டனர். மறைந்த திமுக தலைவர்கள் ஆட்சி செய்த தமிழகம் தற்போது போதையில் தள்ளாடுகிறது. விடியா அரசின் முதலமைச்சராக உள்ள ஸ்டாலினுக்கு ஆட்சி நடத்த தகுதி இல்லை என்றுதான் சொல்ல தோன்றுகிறது. ஒரு தலையாட்டி பொம்மை போன்று சுற்றியிருக்கும் அமைச்சர்களும் குடும்ப உறுப்பினர்கள் சொல்வதை மட்டும் செய்யும் ஒரு லாயக்கு இல்லாத ஒரு முதல்வராகத்தான் ஸ்டாலின் இருக்கிறார் என எதிர்க்கட்சியினர் கூறுகிறார்களோ இல்லையோ, இந்த சம்பவத்திற்கு பிறகு பொதுமக்கள் கூற தொடங்கிவிட்டனர். தமிழகத்தில் பூரண மதுவிலக்கு வேண்டும் என வலியுறுத்தி பாஜக, பாமக உள்ளிட்ட கட்சிகள் போராட்டம் போன்ற பல்வேறு விஷயங்களை கையில் எடுத்தும் விடியா திமுக அரசு மதுவிலக்கை அமல்படுத்துவதாக தெரியவில்லை. தேர்தல் வாக்குறுதியின் போது திமுக ஆட்சிக்கு வந்தால் படிப்படியாக மது விற்பனை குறைக்கப்படும், மதுக்கடைகளின் எண்ணிக்கை குறைக்கப்படும் என கூறி ஆட்சிக்கு வந்த விடியா அரசு அது தொடர்பான எந்த ஒரு நடவடிக்கையும் தற்போது வரை எடுக்கவில்லை. மாறாக அதிக மதுக்கடைகளும் கையூட்டு பெற்று தனியார் பார்களும் தான் அதிகரித்துள்ளது. தமிழகத்தின் வருமானமே டாஸ்மாக் மட்டுமே என்ற அளவில் தற்போது உள்ளது. இதனால்தான் தமிழகமே இயங்குகின்ற நிலையில் பூரண மதுவிலக்கை எப்படி திமுக அரசினால் கொண்டு வர முடியும்? தமிழ்நாட்டின் வரி வருவாயின் முக்கிய ஆதாரமாக மது உள்ள நிலையில் அதன் உற்பத்தி செலவில் இருந்து பெருமளவில் சேர்க்கப்படுவது தூய எத்தனாலுக்கு இது மிகவும் குறைவு. இது தண்ணீர் மற்றும் பல்வேறு சுவைகளுடன் நீர்த்தப்பட்டு அரசாங்கத்தால் அதிக விலைக்கு விற்கப்படுகிறது என்று கூறப்படுகிறது. இந்த அதிகப்படியான லாபம் விடியா அமைச்சர்களுக்கு ஊழலின் மிகப்பெரிய ஆதாரமாகவும் கொள்ளை சந்தைக்கு பெரும் ஊக்கமாகவும் உள்ளது. பல வாடிக்கையாளர்கள் கடும் வறுமையில் உள்ளனர். இதனால் டாஸ்மாக்கை விட கள்ளச்சாராயத்தையே அருந்துகின்றனர். மலிவாக கிடைக்கும் இதனை கிராமப்புற ஆண்கள் பயன்படுத்துகின்றனர். அதிகப்படியான போதை தர அதிகப்படியான மெத்தனால் கலப்பதால் தான் இந்த சம்பவம் அரங்கேறி உள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும்.
மதுவால் ஏற்படக்கூடிய உயிரிழப்புகள் இனி தமிழகத்தில் ஏற்படக்கூடாது. அப்படி அரசு கல்லா கட்ட மனித உயிர்கள் பலியாவது ஒருபோதும் பொறுத்து கொள்ள முடியாது. எனவே அரசு தார்மீக பொறுப்பேற்று என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அதனை செய்தால் மட்டுமே வரும் சட்டமன்ற தேர்தலுக்கு திமுக அரசு தலை காட்ட முடியும். இல்லையே நிச்சயம் ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு வாரிசு அரசியல் இல்லாமல் மூழ்கடிக்கப்படும் என்றுதான் அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். sridharvembu உள்ளிட்ட அரசியல் விமர்சகர்களின் ஒவ்வொரு கேள்விகளால் தற்போது முதல்வர் ஸ்டாலின் என்ன செய்வதென்று தெரியாமல் விழி பிதுங்கி போயுள்ளார் என்றுதான் தெரிகிறது.
போன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.